ராமமூர்த்தி காலனி பிரதான சாலை, வார்டு அறுபத்தி எட்டு, பகுதி பதினாறு, மண்டலம் ஆறு, அஞ்சல் குறியீடு ஆறு லட்சத்தி எண்பத்தி ரெண்டு. இந்த சாலை வழியாகத்தான் நடந்து போகிறேன். வரும் வழியில் சில இடத்தில் இந்த சாலையிலே ஓட்டை போட்டுள்ளார்கள். ஏனென்றால் இந்த சாலையை எடுத்துவிட்டு புதியதாக அமைக்க வேண்டும் என்ற வகையில்தான் அவர்கள் செய்து வருகின்றனர். நான் வசிக்கக்கூடிய அந்த இடத்திலும் அந்த காங்கிரீட் ரோடு இருந்தது. அதையெல்லாம் உடைத்துவிட்டு புதியதாக மாற்றுகிறார்கள். இதற்கெல்லாம் அடிப்படையாக ஒரே ஒரு காரணம் என்னவென்றால், அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏப்ரல் அல்லது மே தேர்தல் நடக்கப் போகிறது. இரண்டாவது மழைக்காலம் வரப்போகிறது. அதற்குள்ளாகவே எல்லாவற்றையும் சரி செய்து விட வேண்டும் என்ற எண்ணத்தில் தமிழக அரசு மாண்புமிகு முதல் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவர்கள் அமைச்சர்களை வைத்துக்கொண்டு எந்த இடத்திலும் தொய்வு ஏற்படாமல் செய்து வருகின்றனர், நடக்கின்றது. அதை கண்கூடாக நான் பார்க்கிறேன். நல்ல முன்னேற்றம் இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய மாநிலத்தில் மிக உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இந்த கடந்த நாலு வருடத்தில் ஏற்பட்டுள்ளது. புதிய திட்டங்கள், புதிய முதலீடுகள், தொழில்துறை என்று எல்லா துறையிலுமே தமிழ்நாடு முன்னேறி வந்துள்ளது. பொறாமைப்படும் அளவிற்கு வந்துள்ளது. கல்வியில் சிறப்பான ஒரு மாநிலமாக இருக்கிறது. ஆனால் எல்லாவற்றிற்குமே முட்டுக்கட்டையாக செயல்படுகிறது படுத்துகிறது இந்த ஒன்றிய அரசுதான். எல்லாவற்றிற்கும் முட்டுக்கட்டை வைக்கிறது. அதையெல்லாம் கடந்து உடைத்து எறிந்துவிட்டு இப்பொழுது தமிழ்நாடு முன்னேறி வருகிறது என்றால் அந்த ஒரு ஈடுபாடு, சாதிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம், அதற்கான செயல்பாடுகள். சிலர் விமர்சனம் செய்வார்கள், அதையெல்லாம் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. விமர்சனம் வரத்தான் செய்யும். ஏனென்றால் அந்த எதிர்க்கட்சிகள் அவருடைய வேலையே அதுதான். அதை நாம் பொருட்படுத்தக்கூடாது. அது எந்த விதத்திலும் நம்முடைய முன்னேற்ற முன்னேற்றத்தை பாதிக்காது.
நான் அதை ஈடுபாடு உள்ளதால், தெரிந்து வைத்துக் கொள்ளதால் நான் அதை பற்றி தெரிவிக்கிறேன். ஒரு காணொளி மூலமாக தெரிவிக்கிறேன். நான் ஒரு ஆதரவாளன், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆதரவாளன், ஒரு உறுப்பினரும் கூட. சமீபத்தில் நான் அந்த உறுப்பினராக மாறினேன். அன்றாடம் கவனித்து வருகிறேன், என்ன என்ன நடக்கிறது, எப்படி நடக்கிறது, மக்களை நேரில் சந்திப்பது, எல்லா விதமான உதவிகளையும் கண்கூடாக பார்த்து ஆட்களை வரவழைத்து செய்கிறது. சில விஷயங்கள் கொஞ்சம் வே வேறுபட்டு இருக்கலாம். ஆனால் அது எந்த விதத்திலும் தமிழக அரசை நிலைக்குடைய செய்யாது. முன்னேற்றம்தான், முன்னேறி செல் என்பது போலதான். அந்த வகையில்தான் தமிழ்நாடு அரசு சிறந்த ஒரு செயலை செய்து வருகிறது. பாராட்டுதற்குரிய விஷயம்தான் அது. மக்கள் பயனடைகிறார்கள். அவர்களுடன் பேட்டி எடுத்து அவர்கள் நியூஸ் சேனல் அதில் அவர்கள் வெளியிடுகிறார்கள். பலருக்கும் இல்லை என்றால் தெரிய வராது. எப்படி தெரியும்? அதனால்தான் நம்முடைய ஆதரவு தமிழக அரசுக்கு போக வேண்டும். ஓட்டு போடும் காலத்தில் அவர்களுக்கு ஓட்டு போட வேண்டும். அது முன்னெச்சரிக்கையாக அவர்கள் செய்வது போல நானும் அதை செய்கிறேன். எல்லோருக்கும் ஆதரவு தர வேண்டும். ஏனென்றால் நாமெல்லாம் பயனாளிகள், பயனடைகிறோம். அவர்களுடைய பயண பயணத்தை பயன்பாட்டை நாம் அறிந்து புரிந்து கொண்டு செய்கிறோம். நாமெல்லாம் பயனாளிகள். அதனால் அவர்களுக்கு நம்முடைய ஆதரவு தர வேண்டும், கொடுக்க வேண்டும். அதிகமான ஓட்டு வித்தியாசத்தில் மீண்டும் இந்த ஆட்சியை தக்க வைக்க வேண்டும். அதுதான் என்னுடைய எண்ணம். அதற்காகத்தான ஒரு பரிந்துரை தான் இந்த காணொளி. எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி என்னுடைய காணொளியை நான் நிறைவு செய்கிறேன். எல்லோருக்கும் இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.